ஹலோ, வ வணக்கம்மா. இந்த மாதிரி நாங்கள் மழையில் ரொம்ப சங்கடம். மழை விடிய விடிய ஞாயிற்றுக்கிழமை ஃபுல்லாக மழை, சரியான மழை. மழை விடிய விடிய மழை நீ பேஞ்சு சரியான தண்ணியை மழை பெஞ்ச தண்ணி தான் வந்துருச்சு போல் நினச்சி நைட்டு ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கெல்லாம் படுத்துருக்கோம். வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருச்சு. அதுக்கு ஒரு எழுந்திரிச்சி இப்போ ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்குள்ளே இருக்க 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 தண்ணி அதிகமாக ஆகிட்டு என்ன செய்யறது அதுன்னு எங்களுக்கு ஒன்றும் ஓடலை. சரியான தூக்கமும் கிடையாது. தண்ணி இப்படி வந்துட்டேன்னு எங்களுக்கு ஒரு பதட்டம் வேறு. நைட்டு ஃபுல்லாக முழிச்சு கரண்ட் இல்லை, ரெண்டாவது சார்ஜ் வேறு இல்லை. ஃபோன் போட்டு சொல்லுனாலும் ஃபோனும் சார்ஜ் இல்லை, கரண்ட் இல்லை. ரொம்ப நைட்டு ஃபுல்லாக தூக்கம் கிடையாது, முழிச்சிருந்து ரொம்ப சங்கடப்பட்டு காலையில் விடியற்காலம் பார்த்தா இருக்க இருக்க தண்ணி வந்து வீடு பூரா தண்ணி ஏறிட்டு எல்லா பொருளும் பொத்து பொத்துன்னு எல்லாமே வாஷிங் மிஷினு, ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு, மிக்ஸி கிக்ஸி எல்லாமே கரண்ட் எல்லாமே தண்ணிக்குள்ளே முழுகிட்டு எல்லாமே கவுந்து தண்ணிக்குள்ளே போகுது. ஒரு உடுத்த கூட ஒரு துணிமணி எடுக்கலை நாங்கள். காலையில் விடிஞ்சு எங்களுக்கு ஒரே பதட்டம். இருக்க இருக்க இந்த தண்ணி அதிகமானவன் எங்கிட்டு போக ஏது போகணுன்னு ஒன்றும் ஓடலை.
சித்தி எனக்கு லஞ்ச் பேக் கொடுக்கும்ல.
கடைசியில் உயிர் தப்பிச்சா போதும்னு சொல்லி நாங்கள் நான் நானும் எங்கள் வீட்டுக்காரங்களும் வயசான ஆட்கள் தான்.
சித்தி எனக்கு லஞ்ச் பேக் கொடுக்கும்ல.
அந்த தண்ணிக்குள்ளே நாங்கள் இப்படி பார்த்தா வீட்டுக்குள்ளே கழுத்து அளவுக்கு தண்ணி, வீட்லேயும் தண்ணி, சரியான தண்ணி, ஒரே ஆட்டம், கிடுகிடுன்னு ஆட்டம், ஒரே ஜில்லுன்னு ஒரே குளிர், கைகாலெல்லாம் ஒரு ஆட்டம். யார் வீட்டுக்கு போகிறதுன்னு எங்கள் வீட்டு பக்கத்தில் மாடி வீடு இல்லை. யார் வீட்டுக்கு அவங்க இருக்காங்களான்னு எங்களுக்கும் தெரியல. அதனால் நாங்கள் அப்படியே ரெண்டு பேரும் பெரிய ஆளுக்க வயசான ஆளுக்கு அப்படியே தண்ணிக்குள்ளேயே தண்ணி கா ஒரு காம்பவுண்டு சுவர் ஃபுல்லாக தண்ணி, போக முடியாமல் இங்கேருந்து முத்தம்மா காலனி எங்கள் வீடு, நாங்கள் இருக்கிறது குடியிருக்க முத்தம்மா நாலாவது தெரு. இந்த மாதிரி தெரு நேராக போய் தண்ணிக்குள்ளேயே கழுத்தளவு தண்ணி, பயம் வேறு, கிடுகிடுன்னு ஆட்டம், குளிருது. என்ன செய்யறதுனே ஒன்றும் ஓடலை. யார் வீட்டுக்கு போகிறதுனே தெரியலை. மகா வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா அங்கே நாலு திக்குமும் தண்ணி, இந்த பக்கம் தண்ணி அந்த பக்கம் தண்ணி, எங்கே போய் எங்களுக்கு ஒரே பதட்டம் பயம். அதனால எங்கே போகிறதில்ல. அப்புறம் ஆளுக்க போன ஆளுங்க அந்த ஆளுக்கு பின்னாடியே போனோம். ஆனால் இருக்க இருக்க தண்ணி அதிகம். அதனால என்ன பிள்ளைங்க போகிற ஆளுக்க கையை பிடிச்சிக்கிட்டு அவ ஒரு இந்த மாதிரி புருஷன் பொண்டாட்டி ஒரு பிள்ளை தோளில் போட்டு அந்த பிள்ளை காலை பிடிச்சிக்கிட்டு நான் போக முடியாமல் நான் போனேன். போய் ஒரு இடத்துல விடவும் அவங்க என்னைய விட்டுட்டு போயிட்டாங்க. நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் வாங்கணும். நாங்கள் அதுக்கு பிறகு அந்த இடத்துல சரியான இழுப்பு தண்ணி, எங்கிட்டு போகுதுன்னே எங்களுக்கு தெரியலை. ரொம்ப சங்கடம். அதுலேயும் எங்களுக்கு சொ போயிட்டு உயிர் போச்சுன்னு நினச்சி நாங்கள் எங்கள் எங்கள் வீட்டுக்காரங்க பின்னாடி வந்துட்டாங்க.
சித்திக்கு லஞ்ச் பேக் கொடுக்குமா? எட்டு லட்ச ரூபாய்க்கு சித்தி கொடுக்குமா?
அவங்களும் பாவம் வயசானவங்க, நானும் வயசானவங்க. அந்த தண்ணிக்கு போட்டும் வரல, ஒன்றும் வரல. நாங்கள் போட்டு வந்தால் கூட போட்டில் ஏறி வந்திருக்கலாம். போட்டு கடைசியில் ஒரு இடத்துல நின்றுக்கிட்டு நாலு திக்கும் தண்ணி. அந்த தண்ணியை பார்த்தோன்னே எங்களுக்கு ஒரு பயம், பதட்டம். வீட்டில் அப்படி அப்படியே போட்டு போட்டு மாட்டி வந்து ஒரு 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 க ஏதோ ஒரு ப சேலை ஒரு பையில எடுத்து வச்சுக்கிட்டு வந்தோம். அந்த பையை கூட கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு எங்களுக்கு பயம், பதட்டம். வீடு வீட்டில் இருந்தாலும் எங்களுக்கு வீடு வேறு எங்களுக்கு இடிஞ்சிருமோன்னு ஒரு பயம், அது வேறு எங்களுக்கு பயம். நாங்கள் வெளியேறி வந்துட்டோம். வர முடியாமல் ரொம்ப சங்கடப்பட்டு வந்து இப்போ போகிறவங்களாம் காப்பாற்ற மாட்டேங்காங்க. ஏன்னா எல்லாம் அவங்கவுங்க கதையை தான் அவங்க தான் பிடிச்சிட்டு போகிறாங்க. எங்களை இருங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. நான் முன்னாடி வந்துட்டேன், எங்கள் வீட்டுக்காரங்க பின்னாடி வந்துட்டாங்க. என்ன செய்யுதுன்னு எங்களுக்கு தெரியல, ஒன்றும் ஓடலை, ஒரே பதட்டம், பயம் வேறு. எப்படி போகிறதுன்னு தெரியலையே, அவ்வளோதான் நம்மளுக்கு முடிஞ்சது. இப்படி கடை போனதில் நான் ஒரு மாதிரி வந்து ஒரு படபடப்பு வந்து மூச்சு திணறல் வந்து ஒரு மாதிரி வந்து கீழே தண்ணியில் விழுந்துட்டேன். ஒரு நல்ல தெய்வம் போல் ஒரு பையன், ஒரு கொஞ்சம் வயசு பையன் வந்து என்னை வந்து படக்குன்னு தூக்கி, அம்மா நீங்கள் பயப்படாதீங்கம்மா, நான் இருக்கம்மா, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லி என்னை கையை பிடிச்சி இழுத்து லேசாங்களா பிடிச்சி என்னை மெயினில் கொண்டு விட்டுட்டான். மெயின் ரோட்டில் வந்து விட்ட பிறகு எனக்கு உயிரே வந்துச்சு. அந்த உயிர் வந்தப்போ அதுலேருந்து நாங்கள் போகணுன்னு பார்த்தா ஏகப்பட்ட தண்ணி மெயின் ரோட்டில். ஒரு வேனில் ஏறி வே அப்போ வந்து வேன் எடுக்க மாட்டேன் கடைசி அதில் ஏறி எங்கே போகுதுன்னு எங்களுக்கு தெரியலை. முழிச்சுக்கிட்டு இருந்தோம். பழைய பஸ் ஸ்டாண்டு போவா எங்கே போவேன்னு எங்களுக்கு ஒன்றும் ஓடலை. கடைசி ஆட்கள்லாம் இணைஞ்சாங்க கலைஞர் மண்டபத்துக்கு போய் நாங்கள் அங்கே ஆட்கள் போனோம். அங்கே போய் சேஃப்டியாக நாங்கள் இருந்தோம். இருந்து என்ன எங்களுக்கு என்ன ஒரு சாப்பாடு என்ன இருந்து நைட்டு ஃபுல்லாக இருந்தோம். கரண்ட் இல்லை, சார்ஜ் ஒன்றுமே இருட்டுக்கெல்லாம் குத்த வச்சுக்கிட்டே விடிய விடிய குத்த வச்சுக்கிட்டே இருந்தோம். வேறு என்ன உப்புமா கொடுத்தாங்க. ஆனால் சாப்பிட்டோம். ஆனால் அதுக்கு தண்ணி கிடைக்கல. கடைசியில் நாங்கள் இருந்து அப்புறம் நைட்டு ஃபுல்லாக இருந்து காலையில் ஏதோ டீயாவது குடிக்கலாமேட்டு வெளியே நாங்கள் வந்துட்டோம். வெளியே வந்து பஸ் ஸ்டாண்ட் ப அங்கே பஸ் ஸ்டாண்ட் புது பஸ் ஸ்டாண்ட் மேலே மேப்பாளத்துக்கு கூடி வந்தோம். அங்கே என்ன ஏதாவது கா காப்பி கிடைக்குமான்னு பார்த்தா காப்பி டீ காப்பி கடை இல்லை. இருந்தாலும் நீங்கள் அப்படி போய் எங்கேயாவது தாளந்தர் பக்கம் போவோமா மகன் வீட்டுக்கு அங்கே போகலான்னு பார்த்தோம். அங்கே போகிற வழியே நாலு பேர் என்ன சொன்னாங்க, தண்ணி வருது அங்கே போகாதீங்க அப்படின்ட்டாங்க. எங்கே போகுதுன்னே எங்களுக்கு ஒன்றும் ஓடலை. கடைசியில் ஒரு கிராமம் புதூர் பாண்டியாபுரம், அங்கே ஒரு பழக்கப்பட்டவங்க தான். அந்த மாதிரி அந்த ஊருக்கு போய் நாங்கள் ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்கினோம். ஒரு சொந்தக்கார வீட்டில் ரெண்டு நாள் தங்க முடியும், அதுக்கு மேலே தங்க முடியாதுல்ல. ரெண்டு நாள் ஏதோ அங்கே இருந்தோம். அது முன்னப்பட தெரியாது. அந்த இடத்துக்கு போய் அங்கே தண்ணி இல்லாத ஏரியா போயிட்டோம். உயிர் தப்பிச்சா போதும். அப்புறம் அங்கே ரெண்டு நாள் இருந்து மறுபடியும் வந்தோம். எங்கே போகுதுன்னே தெரியல. ஒரு வீட்டில் வந்து ரெண்டு நாள் இருக்கும், அதுக்கு மேலே இருக்க முடியாதுல்ல. பழக்கப்பட்ட வீடு. பிள்ளைகள் வீடுனா இருக்கலாம். பிள்ளைகள்லாம் அங்கங்கே அவங்க பாட்டுக்கு அவங்க மா இருக்காங்க. நாங்கள் பெரிய ஆளுக்க தான் அமுந்துக்கிட்டோம். ரொம்ப சங்கடப்பட்டுட்டோம். இந்த மாதிரி அதுக்கு போய் எங்கேயாவது சரி மதுரைக்கு எங்கேயாவது சொந்தக்கார வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா கையில் பைசாவும் கொண்டு வரல, உடுத்த சேலையும் கொண்டு வரல நாங்கள். அதனால் வந்த இடத்துல என் மேப்பாளத்துக்கு வந்து பஸ்ஸுக்காக மதுரைக்கு போன்ட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். என் மகா, எம்மா நம்ம எங்கள் வீட்டுக்கு போங்கம்மா, அங்கே தண்ணி கொஞ்சம் வற்றிருக்குமா நீங்கள் அப்படின்னு அதுக்கு ஒரு ஃபோன் போட்டா. அதனால நாங்கள் ஃபோன் போட்டதெல்லாம் இப்படி மகா வீட்டுக்காவது போவோம்னு சொல்லி நாங்கள் அதனால என் மகா வீட்டுக்கு வந்து இப்போ மகா வீட்டில் தான் வந்து ஒரு வாரம் இருந்தோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிச்சு. வீட்டுக்கு போனோம். வீட்டில் தண்ணி அப்படியே வந்து அப்படியே எல்லாம் அப்படி அப்படியே போட்ட மாதிரி கிடந்து வீடு கீழே போகிறோம். ஒரே ஸ்மெல்லு எல்லாம் எடுத்து எடுத்து எரிச்சு எரிச்சு போதும் போதும் ஆகிட்டு. அதிலே எனக்கு ஒரு புதுன்னு விரையல் காய்ச்சல் அப்படியே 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 கிடந்து எல்லா பொருளும் போச்சு. எல்லா பொருளும் எல்லாமே இப்போ இன்னும் எடுக்கலை, போட்டுட்டு வந்தாச்சு. ரொம்ப சங்கடப்பட்டுட்டோம். இப்படி தண்ணியை நாங்கள் ஒரு வாட்டமும் நாங்கள் பார்த்ததே இல்லை.
நானும் வந்து இருபத்தி இருபத்தி மூணு வருஷம் இருபத்தி நாலு வருஷம் ஆகுது வீட்டுக்கு வந்து. எங்கள் தண்ணி ப வரும், ஆனால் முட்டுக்கு வரும், முட்டுக்கு வரும், தொடைக்கு வரும், இடுப்புக்கு வரும், கூடைக்கு. ஆனால் அந்தளவுக்கு தண்ணி வரும். இந்த வருஷம் சரியான தண்ணி, ரொம்ப சங்கடப்பட்டுட்டோம். இன்னும் அடுத்து மழை வரும்னு சொன்னாங்க, தந்தை இருக்குது. அதுலேயும் எங்களுக்கு ஒரு பதட்டம், எங்கே போகுதுன்னே தெரியல. அந்த பயத்தில் நாங்கள் ஏதோ இப்போ மழை வராமல் அதில் எங்களுக்கு இன்னும் பயம்தான். பயந்தாலும் மழை இல்லைனாலும் ஒரு தைரியத்தில் இருக்கோம். எங்கள் வீட்டில் இருக்கோம், எல்லாம் கழுவி கிழுவி விட்டு எல்லாம் இப்போ வீட்டில் இருக்கோம், சேஃப்டியாக இருக்கோம். பிள்ளையெல்லாம் ஃபோன் போட்டால் எங்கே இருக்கேன்னு எல்லாம் எல்லா மக்களும் இப்போ சொந்தம் பந்தம்லாம் ஃபோன் போட்டு அதுக்கு ஒரு வாரம் கழிச்சு தான் ஃபோன் வந்துச்சு. பேசினேன், எல்லாம் எங்கே இருக்கே அதுன்னு கேட்டதுக்கு நாங்கள் இந்த மாதிரி இருக்கோம் என் மகா வயலில். அதுக்கு பிறகு தான் பிள்ளைகள்லாம் தைரியமாக இருக்கீங்களா, சேஃப்டியாக இருக்கீங்களா? நாங்களும் இப்போ மழையெல்லாம் இல்லாதனால தண்ணியெல்லாம் வற்றினாலும் இப்போ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கோம் சார்.